நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே ஒரு கடும் மோதல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்தியாவை பழிவாங்கும் விதமாக ட்ரம்ப் அவர்கள் பேசிட்டு வர்றாரு. இந்த நிலையில தான் பாகிஸ்தான் கூட அதிரடியான ஒப்பந்தத்தை வந்து ட்ரம்ப் அவர்கள் போட்டிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் கையேந்தும் நிலை இந்தியாவுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில தான் இதுக்கு இந்திய தரப்புல கடுமையான பதிலடி ஒன்று கொடுத்திருக்காங்க. நெத்தியடி அப்படின்னு சொல்லலாம், செருப்படி அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா, உங்களை நம்பி நாங்க இல்லை, அமெரிக்காவை நம்பி இந்தியா இல்லை, நீங்க இல்லைன்னா எங்களுக்கு ஆயிரம் பேர் அப்படின்னு சொல்லி இந்தியா வந்து கடுமையான பதிலடி ஒன்று கொடுத்திருக்காங்க. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலை தான் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். ட்ரம்ப் அவர்கள் நேற்று பற்ற வைத்த நெருப்பு இன்னைக்கு அப்படியே இந்தியா முழுவதும் மட்டுமல்ல அமெரிக்காவிலையும் வந்து கொழுந்து விட்டு எரியுது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதே போல நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ இப்போ தான் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ட்ரம்ப் அவர்கள் வந்து பாகிஸ்தான் ஆதரிக்கிறதுனால இந்தியாவுக்கு என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்படும், ட்ரம்ப் அவர்களுடைய திட்டம் தான் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுவும் இப்போ ட்ரம்ப் அவர்கள் வந்து சீனாவுக்கு எதிராக இந்தியாவை திருப்பணும் அப்படிங்கிறதுக்காக சீனா எப்படி பாகிஸ்தான் ஆதரிக்குதோ அதே போல ட்ரம்ப் அவர்கள் பாகிஸ்தானை ஆதரிச்சு இந்தியாவுக்கு எதிராக திசை திருப்ப பார்க்கிறாரு. நம்முடைய எதிரி நாடான பாகிஸ்தானை சீனா வந்து தொடர்ந்து ஆதரிச்சுட்டு வர்றது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அதே போல அமெரிக்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான உறவு கடந்த சில ஆண்டுகளாக விரிசல்ல இருந்துச்சு. இந்த நிலையில தான் தற்போது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அதை மேம்படுத்திட்டு வர்றாரு. மேலும் தற்போது பாகிஸ்தானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பாகிஸ்தானுடைய எண்ணெய் வளங்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து மேம்படுத்துறதுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து முடிவு செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. சீனாவும் அமெரிக்காவும் போட்டி போட்டு பாகிஸ்தானை ஆதரிக்கிறது நம்முடைய நாட்டுக்கு இப்ப பெரும் பிரச்சனையாக மாறி இருக்கு. இதனால நம்முடைய நாடு எந்த வகையான பாதிப்பை எதிர்கொள்ளும் அப்படிங்கிற பரபரப்பான தகவல் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. பாகிஸ்தானுக்கும் நமக்கும் இடையே நீண்ட காலமாக மோதல் இருக்கு. நம் நாட்டுக்கு எப்படி ரஷ்யா நட்பு நாடோ அதே போல பாகிஸ்தானுக்கு நட்பு நாடாக அமெரிக்கா ஒரு காலத்துல இருந்துச்சு. ஆனா அமெரிக்க அதிபராக ஜோ பைடன் அவர்கள் இருந்தபோது அவர் பாகிஸ்தானை கைவிட்டாரு. இதை சாதகமாக பயன்படுத்திய சீனா பாகிஸ்தானுக்கு உதவி செஞ்சுச்சு. சீனாவும் பாகிஸ்தானும் அண்டை நாடுகளாக இருக்கும் நிலையில தான் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தகம் வந்து மேம்பட்டுச்சு. சீனா கிட்ட இருந்து ஏராளமான ஆயுதங்களை பாகிஸ்தான் வாங்கி குவித்தது. அவ்வளவு ஏன், பாகிஸ்தான்ல இருக்கும் இராணுவ தளவாடங்கள்ல சுமார் எழுபதுல இருந்து எண்பது சதவீதம் சீனாவுடைய தயாரிப்பாக தான் இருக்கு. இன்னும் நம்ம குறிப்பா சொல்லணும்னா சமீபத்துல நமக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒரு போர் நடந்துச்சு, மோதல் நடந்துச்சு. இதுல சீனா வந்து பாகிஸ்தானுக்கு உதவி செஞ்சாங்க. நம்முடைய நாட்டிலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணைகளுடைய வழிபாதையை கண்டறிஞ்சு சீனா முன்கூட்டியே பாகிஸ்தானை வந்து அலர்ட் பண்ணாங்க. இப்படி சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான உறவு பலமாச்சு. இதற்கிடையில தான் அமெரிக்காவில் ஆட்சி மாற்றம் நடந்துச்சு. அமெரிக்காவுடைய புதிய அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கடந்த ஜனவரி இருபதாம் தேதி தான் பொறுப்பேற்றாரு. வெறும் ஏழு மாசம் தான் ஆகுது. அதுக்குள்ள அவருடைய அட்டூழியம் வந்து அவ்வளோ பெருசா போயிருச்சு அப்படின்னே சொல்லணும்.
இவர் பதவியேற்றதுக்கு அப்புறம் பாகிஸ்தானை வந்து இவர் தொடர்ந்து அரவணைச்சிட்டு வர்றாரு. பாகிஸ்தான் தற்போது பொருளாதார நெருக்கடியில் இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். கடுமையான பொருளாதார நெருக்கடியில சிக்கி தவிக்குது. ஆனாலும் பயங்கரவாதத்தை ஆதரிக்கிறாங்க. இதனால சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து பாகிஸ்தான் வந்து கடன் பெற்றிருக்கு. இதுக்கு நம்முடைய நாடு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. பயங்கரவாதத்துக்கு பாகிஸ்தான் அந்த நிதியை செலவிடும் அப்படின்னு தெரிவிச்சாங்க இந்தியா. ஆனா ட்ரம்ப் அவர்கள் இதற்கு எதிர்ப்பே தெரிவிக்கல. இதனால பாகிஸ்தானுக்கு சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து கடனுக்கான ஒப்புதல் வந்து கிடைச்சிச்சு. அதே போல இந்திய பாகிஸ்தான் போரின் போது மோதலை கைவிட்டா வர்த்தகம் செய்யலாம் அப்படின்னு பாகிஸ்தான் அமெரிக்கா பேசுச்சு. அது மட்டும் இல்லாம போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி அசீம் முனீரை ட்ரம்ப் அவர்கள் வெள்ளை மாளிகைக்கு அழைத்து விருந்து ஒன்று கொடுத்திருந்தாரு. இது எல்லாத்துக்கும் மேலாக பாகிஸ்தானும் அமெரிக்காவும் தற்போது ஒரு முக்கிய ஒப்பந்தத்தை வந்து செஞ்சிருக்காங்க. அதாவது இது பத்தி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, பாகிஸ்தான் கூட ஒரு ஒப்பந்தத்தை எட்டியிருக்கிறோம். இதன் மூலம் பாகிஸ்தானும் அமெரிக்காவும் இணைந்து எண்ணெய் வளங்களை மேம்படுத்தும். இந்த கூட்டுக்கு தலைமை தாங்குறதுக்கு ஒரு எண்ணெய் நிறுவனத்தை தேர்ந்தெடுக்கும் பணியில நாங்க இருக்கிறோம். ஒருவேளை பாகிஸ்தான் வந்து எதிர்காலத்துல இந்தியாவுக்கு எண்ணெய் விற்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது பாகிஸ்தான்ல எண்ணெய் வளங்களை கண்டறிந்து அதை வந்து உலகம் முழுவதும் விற்பனை செய்ய அமெரிக்கா வந்து ஒப்பந்தம் செஞ்சுள்ளதாக தெரிவிச்சிருக்கிறாரு. ஒருவேளை டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய இந்த முயற்சி வெற்றியடையும் பட்சத்துல பாகிஸ்தான் வந்து எண்ணெய் வளம் மிக்க நாடாக மாறும். அங்கிருந்து பல நாடுகளுக்கும் கச்சா எண்ணெய்கள் வந்து விற்பனையாகும். இதன் மூலம் பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் மேம்படும். இப்படி நடந்துச்சுன்னா அந்த நிதியை பயன்படுத்தி பாகிஸ்தான் இன்னும் பயங்கரவாதிகளுக்கு தீனி போட்டு நம்முடைய நாட்டுக்கு எதிராக கொம்பு சீவிவிடும். இதனால ட்ரம்ப் அவர்களுடைய இந்த நடவடிக்கை நம்முடைய நாட்டுக்கு பெரும் பிரச்சனையாக பார்க்கப்படுது. ஓகே, இப்ப விஷயத்துக்கு வருவோம். இந்த ட்ரம்ப்புக்கு என்னதான் பிரச்சனை? ட்ரம்ப் அவர்கள் இப்படி பண்றதுக்கு பின்னாடி என்ன மாதிரியான திட்டங்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மூணு முக்கியமான விஷயங்களை நம்ம சொல்லலாம். என்ன அப்படின்னா, பிரிக்ஸ் நாடுகள் வந்து அமெரிக்காவுடைய டாலருடைய மதிப்பை குறைக்க முயற்சி செஞ்சுட்டு வர்றாங்க இல்லையா, இது வந்து ட்ரம்ப்புக்கு பிடிக்கல. இதனால பாகிஸ்தானை அரவணைக்கிறது மூலமாக பிரிக்ஸில் உறுப்பினராக இருக்கும் சீனா வந்து இந்தியாவுக்கு பதிலடி கொடுக்க முடியும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் நினைக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, பாகிஸ்தான் வந்து நிதி நெருக்கடியில இருக்கு. இதை பயன்படுத்திக்கிட்டு பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா உதவும் போது எளிதாக அந்த நாட்டை வந்து கபலீகரம் செய்ய முடியும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் நினைக்கிறாரு. குறிப்பா பாகிஸ்தானுடைய இராணுவ தளம், விமான தளம், கடற்படை தளங்களை வந்து அமெரிக்கானால பயன்படுத்த முடியும். இதன் மூலமாக நேரடியாக சீனா வந்து இந்தியாவை மிரட்டலாம் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் நினைக்கிறாரு. இதுல மூணாவது மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, அமெரிக்கா சார்பில் வல்லரசு நாடான ரஷ்யா மீது பொருளாதார தடைகள் வந்து விதிக்கப்பட்டிருக்கு. சீனாவையும் அமெரிக்கா சீண்டிட்டு வருது. அதே போல பொருளாதாரத்துல வளர்ந்துட்டு வரும் இந்தியாவை முடக்கிறதுக்கு ட்ரம்ப் அவர்கள் நினைக்கிறாரு. இதை தடுக்கிறதுக்கு தான் பாகிஸ்தானை பகடக்காயாக மாற்றலாம் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் நினைக்கிறார் அப்படின்னு வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஏற்கனவே சீனா வந்து பாகிஸ்தான்ல பல்வேறு திட்டங்களை வந்து செயல்படுத்திட்டு வருது. பல ஆயிரம் கோடி மதிப்பீட்டுல துறைமுகம், விமான நிலையம் உள்ளிட்டவற்றை சீனா மேம்படுத்திட்டு வருது. அதே போல கடனாகவும் சீனா வந்து ஏராளமான நிதியை வந்து வாரி இறைச்சிருக்கு. இப்படி சீனா பாகிஸ்தான் கூட்டு அப்படிங்கிறது நம்முடைய நாட்டுக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கும் நிலையில தான் இந்த அணியில இப்போது அமெரிக்காவும் இணைஞ்சிருக்கு. இது நம்முடைய நாட்டுக்கு ஒரு எச்சரிக்கை மணியாகவே பார்க்கப்படுது.
அதே வேளையில நாம இன்னொன்னு ஒண்ண புரிஞ்சுக்கணும், சீனாவும் அமெரிக்காவும் எப்போதுமே ஒரே அணியில இருப்பது கிடையாது. இரண்டு நாடுகளும் வல்லரசு அப்படின்னாலுமே கூட இதுல யார் பெரியவங்க அப்படிங்கிற அதிகார போட்டி வந்து இருக்கு. இதனால பாகிஸ்தான் அமெரிக்கா இடையிலான உறவு மேம்படும் பட்சத்துல சீனாவுடைய ஆதரவு பாகிஸ்தானுக்கு தொடர்ந்து கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இருந்தாலும் கூட இன்றைய தேதியில போட்டி போட்டுக்கொண்டு பாகிஸ்தானை சீனா அமெரிக்கா நாடுகள் தூக்கி பிடிப்பது நம்முடைய நாட்டுக்கு பெரும் தலைவலியாக தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலையில தான் இந்தியா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாகிஸ்தானை நம்பி நாங்க இல்லை, நீ எத்தனை பர்சன்டேஜ் வரியை போட்டாலும் கவலை இல்லை, நாங்க உங்ககிட்ட சுமூகமா ஒரு நல்ல உறவை எதிர்பார்க்கிறோம், அதனால உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்த விரும்புகிறோம். ஆனா இதுல நஷ்டப்பட போறது நாங்க கிடையாது, நாங்க வந்து இறக்குமதியை நம்பி தான் இருக்கோம். அதாவது உங்க நாட்டிலேருந்து வரப்போகிற பொருட்களுடைய இறக்குமதியை நம்பி இருக்கிறோம். நாங்க சீனா மாதிரி ஏற்றுமதி நாடு கிடையாது. அதனால இதுல எங்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லை, உங்களுக்கு தான் உங்க நாட்டு மக்கள் தான் பெரிய அளவுல அடியை வாங்குவாங்க அப்படின்னு சசி தரூர் இருக்கார்ல அவர் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, வர்த்தகம் பற்றிய அமெரிக்காவுடனான பேச்சுல உடன்பாடு ஏற்படலை அப்படின்னா நாம வந்து அதிலிருந்து விலகிக்கலாம். இந்தியாவுக்கான வாய்ப்புகள் வந்து ஏராளமாக இருக்கு. அமெரிக்கா வந்து நியாயமற்ற கோரிக்கைகளை வச்சா நாம மற்ற சந்தைகளுக்கு திரும்ப வேண்டியிருக்கும். நாம ஒன்றும் சீனா போல ஏற்றுமதி சார்ந்த பொருளாதாரம் அல்ல, நமக்கு வலுவான உள்நாட்டு சந்தை இருக்கு அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. அதனால அமெரிக்காவை நம்பி இந்தியா இல்லை அப்படின்னு சொல்லி அதிரடியாக இந்தியா வந்து கடுமையான ஒரு முடிவை எடுத்திருக்காங்க அப்படின்னே சொல்லப்படுது. இந்த பிரச்சனைக்கு முழு முதற் காரணம் என்ன அப்படின்னா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வந்து உலக நாடுகள் மேல வர்த்தக ரீதியாக பல்வேறு தடைகளையும் கட்டுப்பாடுகளையும் விதிச்சுட்டு வர்றாரு. சமீபத்தில் அதாவது நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா இந்தியா மேல வந்து இருபத்தஞ்சு சதவீத இறக்குமதி வரியை வந்து விதிக்கிறேன் அப்படின்னு அறிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில தான் தற்போது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் புதிய அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறாரு. இந்தியா கூட அடுத்த கட்ட ஒப்பந்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த தயாரா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நாங்க இப்போ வந்து அவங்க கூட பேசிட்டு வர்றோம், அதாவது இந்தியா கூட பேசிட்டு வர்றோம், என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் உலகிலேயே மிக உயர்ந்த வரியை விதிக்கும் நாடு இந்தியா அப்படின்னும் தற்போது இந்தியா கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு வரோம் அப்படின்னும் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இந்தியா மேல இருபத்தஞ்சு சதவீத வரி மற்றும் அபராதம் விதிக்கப்படும் அறிவிப்பு குறித்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, பிரதமர் Modi அவர்கள் எனக்கு ஒரு நல்ல நண்பர் தான், ஆனா வர்த்தகத்தை பொறுத்த வரைக்கும் வரி மிக அதிகமாக இருக்கிறதுனால அவர் வந்து எங்க கூட அதிகம் வர்த்தகம் செய்யறதில்ல. தற்போது அவர்களுடைய வரி உலகிலேயே மிக அதிகமாக இருக்கு, அதை வந்து கணிசமாக குறைக்க அவங்க தயாராகி இருக்காங்க. ஆனா என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் இந்தியாவிலிருந்து வரும் பொருட்களுக்கு அமெரிக்கா வந்து இருபத்தஞ்சு சதவீத வரி விதிக்கும் அப்படின்னும் ரஷ்யாவுடைய எண்ணெயை வாங்குறதுக்காக இந்தியா மேல கூடுதல் இறக்குமதி வரிகளை விதிக்கும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் தெரிவிச்சிருந்தாரு. இந்தியா வந்து ரஷ்யாவிலிருந்து ராணுவ உபகரணங்கள் மற்றும் எண்ணெயும் வாங்குறாங்க. இது யுக்ரைன்ல மாஸ்கோவுடைய போரை சாத்தியமாக்குகிறது அப்படின்னும் அதனால தற்போது விதிக்கப்பட இருக்கும் தனது நிர்வாகத்தின் திருத்தப்பட்ட வரிகளுடைய ஒரு பகுதியாக பல நாடுகளுக்கு கூடுதல் அபராதங்களை விதிக்க டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இருபத்தஞ்சு சதவீத வரிகளை அறிவிச்சதுக்கு அப்புறம் இந்திய வர்த்தக அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் என்ன இருந்ததுன்னா, இந்தியாவும் அமெரிக்காவும் கடந்த சில மாதங்களாக நியாயமான, சமநிலையான மற்றும் பரஸ்பர நன்மை பயக்கும் இருதரப்பு வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தையை நடத்திட்டு வருவதாகவும் இந்த நோக்கத்துல இந்திய அரசு வந்து உறுதியாக இருப்பதாகவும் தெரிவிச்சிருந்தாங்க. India மீது விதிக்கப்பட்டுள்ள புதிய வரிகள் வருகிற ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள அமெரிக்காவுடனான இருதரப்பு வர்த்தகத்தை ஐநூறு பில்லியன் டாலர்களாக இரட்டிப்பாக்கும் இலக்கை சிக்கலாக்கும் அப்படின்னு இந்திய அரசு தரப்புல அதிகாரி ஒருவர் சொல்லியிருக்கிறாரு. வாஷிங்டன் வந்து நீண்ட காலமாகவே டெல்லியுடன் ஆழமான கூட்டாண்மையை வளர்க்க முயற்சி செஞ்சுட்டு வருது. இது சீனாவுக்கு எதிரான வலுவான அரணாக கருதப்படுது. அதனால இந்திய அரசுடனான ஒப்பந்தம் மற்றும் வரிகளுடைய விளைவு குறித்து பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. அதனால என்னதான் ஆட்டம் போட்டாலும் கடைசியில India கிட்ட அடங்கி தான் போகணும் அமெரிக்கா அப்படின்னு பலரும் கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. இது மட்டும் இல்லாம அமெரிக்காவை நம்பி அமெரிக்கா நமக்கு என்னைக்குமே ஒரு நிரந்தர நண்பனாக இருந்தது கிடையாது. அதனால அமெரிக்காவை நம்பி நாம வந்து அமெரிக்காவுக்கு ஏற்ற மாதிரி முடிவுகளை எடுக்கக்கூடாது. அமெரிக்கா இல்லைன்னா நாம இறக்குமதி செய்யறதுக்கு பல நாடுகள் இருக்காங்க. இது மட்டும் இல்லாம நமக்கு ஏற்ற நண்பன், உற்ற நண்பன், உடனுக்குடன் நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ஓடோடி வர்ற நண்பன் ரஷ்யா மட்டும்தான். அதனால நம்ம ரஷ்யாவை பகைத்து கொண்டு அமெரிக்காவுக்கு ஆதரவான முடிவுகளை எடுக்கக்கூடாது அப்படின்னு பல இந்தியர்களுமே கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வர்றாங்க. நீங்க என்ன சொல்றீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.